வணக்கம். வேர்ல்ட் இன்று செய்திகளுடன் நான் நிரோஷன். Israel உக்கும் Iran உக்கும் இடையே எந்த நேரத்திலும் போர் தொடங்கலாம் என்ற சூழ்நிலையில் அதை தடுக்க இறுதி நேர ராஜதந்திர நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சர் ஐமன் சஃபாடி நேற்று ஞாயிற்றுக்கிழமை Iran உக்கு அதி அபூர்வ மற்றும் திடீர் பயணம் செய்து ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அலி பகேரி ஹனியுடன் மத்திய கிழக்கு பிராந்திய பதட்டங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் என்று மாநில செய்தி நிறுவனம் பெட்ரா தெரிவித்துள்ளது. பிராந்தியத்தின் அதி அச்சுறுத்தல் நிலைமை மற்றும் பதட்டங்கள் குறித்து Iran இன் புதிய ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியானிடம் மன்னர் அப்துல்லா இரண்டு சார்பாக சஃபாடி ஒரு செய்தியை வழங்கினார். முன்னதாக Iran இன் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான ஐஆர்என்ஏ சஃபாடி தனது டெஹ்ரான் பயணத்தின் போது பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்து ஈரானிய அதிகாரிகளோடு கருத்துக்களை பரிமாறிக்கொள்வார் என்று கூறியது. பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவல் மேக்ரோனிடமிருந்து மன்னர் அப்துல்லாவுக்கு தொலைபேசி அழைப்பு வந்ததாக அமானில் உள்ள அரசு செய்தி சேவை கூறியது. விரிவான அமைதியை அடைவதற்கும் மோதலின் பிராந்திய விரிவாக்கத்தை தடுப்பதற்கும் மேலும் சர்வதேச முயற்சிகள் தேவை என்று மன்னர் வேண்டுகோள் விடுத்தார். புதன்கிழமை ஹமாஸ் தலைவர் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து பிராந்திய பதட்டங்கள் அதிகரித்துள்ளன. இது பெய்ரூட்டில் இஸ்ரேலிய தாக்குதலில் ஈரானிய ஆதரவு பெற்ற லெபனான் குழுவான ஹெஸ்போல்லாவின் மூத்த இராணுவ தளபதி ஃபுவாட் ஷூக்ரை கொன்று ஒரு நாளுக்கு பின்னர் வந்தது. ஹமாஸ் மற்றும் Iran ஆகிய இரண்டும் ஹனியேயின் படுகொலையை Israel செய்ததாக குற்றம் சாட்டின மற்றும் பதிலடி கொடுப்பதாக உறுதியளித்துள்ளன. இந்த மரணத்திற்கு Israel பொறுப்பேற்கவில்லை அல்லது மறுக்கவில்லை. இருபது ஆண்டுகளுக்கு மேலாக Iran உக்கு ஜோர்டானிய ராஜதந்திரிகள் யாரும் உத்தியோகபூர்வ பயணம் செய்யவில்லை. மிக நீண்ட காலத்தின் பின்னர் போர் சூழ்நிலை காரணமாக Iran உக்கு சென்றுள்ள முதல் மூத்த ஜோர்டானிய ராஜதந்திரி சஃபாடி தான். கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அன்றைய ஜோர்டானிய பிரதமர் ஃபைசல் அல் ஃபயஸ் டெஹ்ரான் சென்றபோது ஜோர்டானிய மூத்த அதிகாரி ஒருவர் உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டு Iran உக்கு சென்றிருந்தார். ஹனியே கொல்லப்பட்டதிலிருந்து ஜோர்டான், எகிப்து, ஓமான் மற்றும் கத்தார் உட்பட பல அரபு நாடுகளோடு Iran பேச்சுவார்த்தை நடத்தியது. டெஹ்ரான் Israel உக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கான அதன் உள்ளார்ந்த உரிமையினை அந்த நாடுகள் உறுதிப்படுத்திய போதிலும் பிராந்திய ரீதியான போர் தடுக்கப்பட வேண்டும் என்று Iran ஐ வலியுறுத்துகின்றன அந்த நாடுகள். ஹமாஸின் உயர்மட்ட அரசியல் தலைவரின் டெஹ்ரானில் கொல்லப்பட்டதற்கு தாக்குதலுக்கு வழிவகுத்த பாதுகாப்பு மீறல்கள் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதால் அரேபிய முயற்சிகளை Iran நிராகரித்தது. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே டெஹ்ரானில் கொல்லப்பட்டது குறித்து முறையான விசாரணையை தொடங்கியுள்ளதாக ஈரானிய வழக்கறிஞர்கள் சனிக்கிழமை தெரிவித்தனர். ஈரானிய அரபு ராஜதந்திரிகளின் உரையாடல்களை நன்கு அறிந்தவர்களின் கூற்றுப்படி பதில் ஒரு போரை தூண்டினால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை Iran பொருட்படுத்தவில்லை என்று ஈரானிய தரப்பிலிருந்து கூறப்பட்டுள்ளது.
எந்த ஒரு குறிப்பிடத்தக்க தாக்குதலுக்கும் Iran பதிலடி கொடுக்கும் என்று அரபு ராஜதந்திரிகளுக்கு கூறப்பட்டுள்ளது. Iran இன் புதிய ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியானின் மேற்கு நாடுகளுடனான ஈடுபாட்டை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் இதனால் பலனற்று போகலாம் என்று எச்சரித்த அரபு ராஜதந்திரிகள், இப்படியான நேரத்தில் மேற்கு நாடுகளோடு பேசுவது Iran உக்கு சிறந்த வாய்ப்பாக அமையும் என்றும் குறிப்பிட்டனர். விவாதங்களில் ஈடுபட்டுள்ளவர்களின் கருத்துப்படி Iran நிதானத்தை காட்ட தயாராக இருக்கிறது. ஆனால் அமெரிக்கா தனது நடவடிக்கையின் ஒரு பகுதியாக Israel ஐ போரை விரிவாக்கம் செய்ய அழுத்தம் கொடுக்கிறது என்று ஈரானிய தரப்பு கூறியது. ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சர் ஐமன் சஃபாடி பதட்டத்தை தணிப்பதற்கான வழிகளை பற்றி விவாதித்தார். ஏப்ரலில் Israel மீது Iran இன் ஆளற்ற விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதலின் போது ஜோர்டான் Israel ஐ நோக்கி சென்று ஈரானிய ஏவுகணைகளை தனது வான்வழியில் தடுத்து நிறுத்தி சுட்டு வீழ்த்தியது. இம்முறையும் அவ்வாறு செய்வோம் என்று அறிவித்துள்ளது. எங்கள் வானத்தை மீற விரும்பும் எவரும் நாங்கள் அதை எதிர்கொள்வோம் என்று சஃபாடி கடந்த வாரம் கூறினார். Iran உக்கும் Israel உக்கும் இடையிலான போரில் ஜோர்டான் ஒரு போர்க்களமாக இருக்காது, பல விளைவுகளை நாம் சந்திக்க நேரிடுகிறது என்றும் அவர் அப்போது தெரிவித்தார். ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சர் ஐமன் சஃபாடி Iran இன் புதிய ஜனாதிபதியிடம் அந்த உறுதிப்பாட்டை தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. எந்த ஒரு ஈரானிய தாக்குதலுக்கும் எதிராக தற்காத்துக் கொள்ளவும் பதிலடி கொடுக்கவும் தயாராக இருப்பதாக Israel கூறியது. Israel இப்போது தீமையின் ஈரானிய அச்சுக்கு எதிராக பலமுனை போரில் ஈடுபட்டுள்ளது என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தார். தற்காப்பு அல்லது தாக்குதல் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றும் அவர் குறிப்பிட்டார். எங்கள் எதிரிகளுக்கு நான் மீண்டும் சொல்கிறேன், எங்களுக்கு எதிரான எந்த ஒரு ஆக்கிரமிப்பு செயலுக்கும் எந்த அரங்கிலிருந்தும் நாங்கள் பதிலடி கொடுப்போம். எமது எதிரிகள் அதற்கு கடுமையான விலையை கொடுக்க வைப்போம் என்றும் கூறியிருந்தார். ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சர் ஐமன் சஃபாடிக்கு Israel இன் அந்த நிலைப்பாடு Iran இல் புதிய ஜனாதிபதியால் சுட்டிக்காட்டப்பட்டது. Israel இன் நிலைப்பாடு அப்படி இருக்கும் போது எமது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள முடியாது என்று ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சர் ஐமன் சஃபாடி உட்பட அரபு ராஜதந்திரிகளுக்கு ஈரானிய தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் Iran உம் ஜோர்டானும் சமீபகால பதட்டங்களை தொடர்ந்து தங்கள் உறவுகளை மேம்படுத்த முயல்கின்றன. சிரியாவில் உள்ள ஈரானிய ஆதரவு இயக்கங்கள் தமது நாட்டுக்குள் போதைப்பொருள் கடத்துவதாக ஜோர்டான் குற்றம் சுமத்தியது. கடந்த ஏப்ரலில் Israel மீது Iran இன் முதல் நேரடி தாக்குதலை ஜோர்டான் தடுத்து நிறுத்தியது குறித்து Iran குற்றம் சாட்டியது. Iran இல் இருந்து Israel இல் ஏவப்பட்ட ஏவுகணைக்கான விமான பாதைகளில் ஜோர்டானும் ஒன்று. ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சர் சஃபாடி டெஹ்ரானில் ஈரானிய வெளியுறவு அமைச்சரோடு நடத்திய செய்தியாளர் கூட்டத்தில் Iran உக்கான எனது பயணம் பிராந்தியத்தில் தீவிரமான அச்சுறுத்தல் அதிகரிப்பு குறித்து ஆலோசிக்கவும் இரு நாடுகளுக்கு இடையிலுள்ள வேறுபாடுகளை நேர்மை மற்றும் வெளிப்படைத்தன்மையோடு சமாளிப்பது குறித்து பேசுவதும் தான் என்று கூறினார்.